அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கலீல் அகமத் முனீர் அப்படிங்கிறவர் பேசக்கூடிய ஒரு இமாம் மௌலவி பேசக்கூடிய வீடியோ போடுறோம், அதை பாருங்கள். அதில் அவர் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிபதி யார்,
The house is full, as is obvious, and it shows the exuberance and the excitement that the bar has to hear the lecture. And Justice Nariman did say that he had a very exhausting day in the court, and till he gets his coffee, I'll request President Sir to please welcome Honorable Justice Nariman and say a few things.
Ovation for Justice Nariman.
அவர் எழுதிய புத்தகம் எது, அதே போன்று அதை மேற்கோள் காட்டி ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்ல வீரமன் சிங், அவர் யார் அப்படிங்கிறதை நம்ம இறுதியாக பார்ப்போம். அந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திற்கு, இஸ்லாத்தை அறியாதவர்களுக்கு நீங்கள் அதிகம் அதிகமாக பகிருங்கள் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையாக வச்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நரிமன் அப்படின்னு ஒரு ஜட்ஜ் இருந்தார் இந்தியாவுல. நரிமன் அவர் பேரு, is Parsi. இவர் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ல 70% ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது அவர் தான். ஜட்ஜ்மெண்ட்ங்கிறது எப்படின்னா, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறாங்கன்னா டக்குன்னு கொடுத்துட மாட்டாங்க, இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் ரெஃபரன்ஸ் வச்சுதான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இதுதான் இயற்கை. இவர் 70% ஜட்ஜ்மெண்ட் இவர் ஓனாவே கொடுத்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, பக்கத்துல உள்ள மத்த சீனியர் ஜூனியர் ஜட்ஜஸ் எல்லாம் கேட்டாங்க, how it's possible to give a judgment without any reference அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியுது? நான் சொல்லுவேன், நம்ப மாட்டீங்க, பரவாயில்ல சொல்லுங்க. எப்பெல்லாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் நான் கொடுக்கணும்னு இருக்கணும், அப்ப அன்னைக்கு நைட்டு குரானை பிரிப்பேன், அந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய தீர்வு அந்த பக்கத்துல எனக்கு கிடைச்சிடும் சொல்றாரு. அவர் தன் புத்தகத்தில் எழுதியிருக்கார், இஸ்லாமிய சட்டவியல்ங்கிற புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறார். வீரமந்திரிங்கிற எழுத்தாளர் இந்த ஆழமான கருத்தியல் எழுதுறார். அப்ப எந்த அளவுக்கு குரான் அந்த மக்கள் நேசிக்கிறாங்க, எந்த அளவுக்கு அதை அவங்க பயன்படுத்துறாங்க. நம்ம குரானை பார்த்து கூட ஓத தெரியாட்டி எவ்வளவு பெரிய வருத்தம். தயவு செய்து மஹல்லாக்கள் ஒரு இலக்குகளை உருவாக்குங்க. If you give Quran, Quran will give all. ஒரு சமுதாயத்துக்கு குரானை கற்றுக் கொடுங்கள், குரான் அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும். குரானுக்குன்னு சில கடமைகள் இருக்கு. ஒரு மஹல்லாவுடைய மிக முக்கியமான பொறுப்பு அது, மிக முக்கியமான பொறுப்பு குரானை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. நீங்கெல்லாம் மிக சிறந்த பொறுப்பாளர்கள். தயவு செய்து அந்த உணர்வு கையில் எடுங்க. வளர்ச்சி என்பது, மாற்றம் என்பதும் எழுச்சி என்பதும் வெறுமன அறிவு, வெறுமன அதிகாரம், வெறுமன பொருளாதாரம் இல்ல. புஜபலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது. இந்த உலகத்தை வெல்றதுக்கு ஆன்மீக பலம் வேணும். புஜபலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது, ஆன்மீக பலம் வேணும். அது இருந்தாதான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஆளுமையும் எங்க இருக்குன்னா அது ஈமான்ல தான் இருக்கு. குர்ஆனோட இணைங்க மக்களை, அதுக்கு ஒரு இலக்குகளை உருவாக்குங்க, அதை பத்தி மக்கள்கிட்ட பேசுங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷமா அந்த பள்ளியில நிர்வாகமா இருக்கும், எத்தனை பேத்துக்கு நம்ம குர்ஆனை கொடுத்தோம்? என்னைக்காவது நம்ம தனிமையில உட்கார்ந்து யோசிச்சிருக்கிறோமா?
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அரபு நாடுகளுடைய வீழ்ச்சிக்கு காரணமே கலாச்சார மாற்றங்கள். இது பெரிய வரலாற்று பகுதி, அது பெருசா பேச நான் விரும்பல. சுருக்கமா தயவு செய்து குர்ஆனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. நபியினுடைய வாழ்வியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. முன்னோர்களுடைய தியாகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. அதை பத்தி பேசுங்க, அதை பத்தி யோசிங்க, அதை பத்தி டிஸ்கஷன் பண்ணுங்க. குர்ஆனுக்குன்னு 6 கடமைகள் இருக்கு. குர்ஆனுடைய 6 கடமைகள். பிலீவ் it, நம்பணும். ரீட் it, படிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் it, விளங்கணும். பாண்டர் it, அதை ஆய்வு செய்யணும். பிராக்டிஸ் it, அதை அமல் செய்யணும். ஸ்ப்ரெட் it, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இது குர்ஆனுடைய கடமைகள்.
இவர்தான் நரிமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜு. அவர் எழுதிய நூல் தான் இந்த இஸ்லாமிய சட்டங்கள் அப்படிங்கிற நூல். இந்த நூலை எழுதுனது யார் அப்படின்னா வீரமன் சிங் அப்படிங்கிறவர் தான் இதை வந்து அந்த நூலில் மேற்கோள் காட்டுறாரு. இஸ்லாமிய சட்டங்கள் அப்படிங்கிற நூலில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நூலை நம்ம வந்து எத்தனை பேர் இந்த நூல் நமக்கு தெரியும், வாங்கி படிப்பது என்பது இரண்டாவது. எத்தனை பேருக்கு இந்த நூல் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஒன்று, இந்த மௌலவி சொல்லவில்லை என்று சொன்னால் இப்படி ஒரு தீர்ப்பளித்த நீதிபதி இருக்கிறார் என்பதே நமக்கு தெரியாது. அந்த நீதிபதி இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி இருக்கிறார் என்பது நமக்கு எப்படி தெரியும்? அந்த நீதிபதி யார் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ இந்த புத்தகம் எழுதுனதும் தெரியாது. இது போன்ற பல விஷயங்களுக்கு இந்தியாவில் நீதி வழங்கிய நீதிபதிகளையும் தெரியாது. ஒரு சினிமா நடிகை வீட்டில் நாய்க்குட்டி செத்து போச்சு அப்படின்னா அதை இந்த நியூஸை பிரபலமாக ஃப்ளாஷ் பண்ணுறாங்க, அது எல்லாருக்கும் தெரியுது. அது தெரியுதோ இல்லையோ நம்ம தேடி போய் நயன்தாரா விஷயத்தை போய் படிச்சு போடுறோம். நயன்தாரா விட்டு நாய் செத்து போச்சுன்னா ஒரு இஸ்லாமியர் அதை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி படிக்கிறார். ரஜினி விக்கு வச்சார்னா அதை தேடி போய் யூடியூப்பில் பார்க்குறாரு, இப்படி ஸ்டைலாக இருக்கிறாரு, இப்படி வந்து அழகாக இருக்கிறாரு, இப்படியெல்லாம் கெட்டப்பை மாத்துறாரு என்று சொல்லி சினிமா நடிகர்களை தேடி போய் பார்க்கக்கூடிய நம்ம இப்படியான தீர்ப்பு வழங்கிய நீதிபதியினுடைய ஃபோட்டோவை தேடி போய் பார்த்தோமா? இந்த வீடியோ இந்த மாதம் பூராமே பரவிக்கிட்டு இருக்குது. யாராவது ஒரு ஆள் இந்த வீடியோ சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. யாராவது இந்த வீடியோவில் இந்த நரிமன் அப்படிங்கிற சர்ஜி யார், இந்த நரிமன் அப்படிங்கிற நீதிபதி யார், அதே மாதிரி இந்த இஸ்லாமிய சட்டங்கள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான்னு சொல்கிறாரு, அந்த புத்தகம் எது அப்படின்னு தேடி போய் படித்தோமா, அவரை தேடி போய் பார்த்தோமா, அதை மக்களுக்கு எடுத்து சொன்னோமா? ஏன்னா நம்ம இந்த குர்ஆனை வந்து என்ன செய்யறதில்ல, திறந்து படிக்கிறதில்ல. திருமணத்தின் போது மாப்பிள்ளைக்கு முன்னாடி மூஞ்சிக்கு முன்னாடி அந்த குர்ஆனை திறந்து காட்டுவாங்க, அதுவும் அரபியில். அவர் அவருடைய தாய்மொழியில் அவங்க படித்தா தானே அது சார்ந்த விஷயங்கள் தெரியும். அப்போ இதனுடைய மகத்துவம் தெரியாமல் குப்பையை கிளறின கோழின்னு சொல்லுவாங்கல்ல, கோழி வந்து குப்பையை தேடி கிளறி அதனுடைய இரையை தேடி போகும். அதில் வந்து தங்கம் கிடந்தாலும் காலில் எத்தி விட்டுருமா, வெள்ளி கிடந்தாலும் எத்தி விட்டுருமா. அதுக்கு தேவை குப்பை.
அப்போ குப்பைகளை போய் நாம் கிளறி கொண்டிருக்கிறோம், குப்பைகளை நாம் ஹீரோக்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம், குப்பைகளை நாம் முன்மாதிரிகளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம், குப்பைகளை நம்முடைய வாழ்வுடைய அங்கமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தங்கத்தையும் வெள்ளியையும் நாம் தட்டிவிட்டு கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் என்பது தங்கத்தை விட, வெள்ளியை விட, வைரத்தை விட, வைடூரியத்தை விட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாம் கையில் வைத்துக்கொண்டு, ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் வைத்துக்கொண்டு, இணையதளங்களில் நீங்கள் போய் தேடி போய் படிக்கிறீர்களே, பிளே ஸ்டோரில் இருக்கே அந்த திருமறை குரான், அதை என்றைக்காவது படித்திருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்விற்கு தீர்வு கிடைத்திருக்குமே. வாழ்க்கையில் எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல, இதுக்கு தீர்வு கிடைக்கல என்று சொல்கிறீர்களே, தீர்ப்பளித்திருக்கிறாரே ஒரு நீதிபதி, இதை பார்த்து தீர்ப்பளித்திருக்கிறார். 70% தீர்ப்புகளை நான் சுயமாக வழங்கியிருக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். திருமறை குரானை திறந்து பார்த்து விட்டுத்தான் அதற்கு நான் தீர்ப்பளிப்பேன், தீர்ப்பு சொல்லுவேன் என்று சொல்லி தலை சிறந்தவராக சுயமாக தீர்ப்பளித்ததிலே முதன்மையானவராக இன்றைக்கு மாறி இருக்கிறார். தீர்ப்பு தவறலை, தப்பா இருந்தால் தான் அவரை முன்னோடி ஆக்க மாட்டாங்களே. அப்போ அந்த அளவுக்கு குரான்ல இருக்குது. நம்ம எத்தனை பேர் அது அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், அஃபலா யத்ததப்பரூனல் குரான், இந்த குரானை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? படிச்சா தானே சிந்திக்கிறதுக்கு, பார்த்தா தானே சிந்திக்கிறதுக்கு. நம்ம படிக்கிறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை, பாத்தியா ஓதுறதுக்கு மட்டும் தலைமாட்டில் வச்சு பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு தான் திருமறை குரான் நம்ம பயன்படுத்துகிறோமே தவிர, எங்கே படிக்கிறோம், எங்கே பார்க்குறோம்? செத்து போன ஆளுக்கு பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு என்ன இதுனா வெளிநாட்டு ஜாமானா? லக்ஸு சோப்பா பார்சல் பண்ணி அனுப்ப, இல்லை சீயக்காவை பார்சல் பண்ணி அனுப்ப? பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு தான் இங்கேருந்து ஓதி அங்கே அனுப்பிடுறது. இதுக்கு தான் கத்தம்பாத்தியா ஓதுறதுக்கு தான் திருமறை குரானை வச்சிருக்கமே தவிர, என்றைக்காவது தீர்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில தீர்வு வருவதற்காக இந்த திருமறை குரானை படித்தீர்களா? படிக்கவே கிடையாது. படித்தா தான் தெளிவாக இருப்போமே. ஆகையால அன்புள்ள இஸ்லாமிய சொந்தங்களை, மாற்று மத சொந்தங்களிடத்திலே போய் இந்த திருமறை குரானை தெரு தெருவாக கொண்டு போய் சேருங்கள். நீங்கள் என்ன நீங்கள் படிக்கிறீர்களோ இல்லையோ, உலக கல்வியை நீங்கள் படிக்கிறீர்களோ இல்லையோ, இந்த திருமறை குரானை நீங்கள் எடுத்து புரட்டுங்கள், பாருங்கள், படியுங்கள், டார்கெட் வையுங்கள். திருமறை குரானா நான் இன்னைக்கு ஒரு பேஜ் படிப்பேன், 6 மாசத்துலையோ 2 மாதங்கள்லையோ, நம்முடைய ஆர்வத்தை பொறுத்து இருக்கிறது. நம்ம தான் செல்போன் பார்க்குறதுல தானே ஆர்வம் இருக்கும். அந்த செல்போனில் பிளே ஸ்டோரில் இருக்கே, அதையா அதில் டவுன்லோட் பண்ணி திருமறை குரானை படிப்போம்னு நமக்கு ஆர்வம் இருக்குதா? அந்த ஆர்வமும் கிடையாது. நமக்கு வேற என்னதான் இருக்குது? நாம் மரணித்த பிறகு திருமறை குரான் நமக்கு சாட்சி சொல்லும். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், ஆலம் நஜ் அலு ஐனைன், உங்களுக்கு 2 கண்களை தரவில்லையா? அந்த கண்ணை வச்சு நீ உன் கண்ணுக்கு முன்னாடி இருந்துச்சே திருமறை குரான், நீ அதை கடந்து போனியே, அந்த கண்ணை வச்சு குரானை பார்த்தியா? வ லிசானு வ சிஃபத்தைன், உங்களுக்கு நாவை தந்தனே, அதை வச்சு படிச்சியா? புறம் பேசினியே, பொய் பேசினியே, புரணி பேசினியே, அவதூறு பேசினியே, அசிங்கம் பேசினியே, ஆபாசம் பேசினியே, கண்டதை பேசினியே, காணாததை பேசினியே, திருமறை குரானை பத்தி பேசினியா? எடுத்து சொன்னியா? நீ முதல்ல அந்த நாவை வச்சு சுழட்டி சுழட்டி படிச்சியா? இல்லை.
அப்ப நாம் முதலில் மாற வேண்டும். நமக்கிட்ட எவ்வளவு அருமையான சட்டங்கள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது. இதை வச்சு நம்ம ஏன் வந்து கோர்ட்டுக்கு போக, நம்ம ஏன் தலாக்கு பிரச்சனைனா அங்கே போய் நிற்க, குடும்ப பிரச்சனை நம்ம ஏன் அங்கே போய் நிற்க, திருமறை குரானை பார்த்து குடும்ப பிரச்சனை நம்ம ஏன் தீர்த்து கொள்ளலாமே. அவர் சுயமாக எப்படி தீர்ப்பு வழங்கினாரோ, நீங்களே சுயமாக உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைகளை, தாய் தகப்பன் பிரச்சனைகளை, சொத்து பிரச்சனைகளை, சொந்த பிரச்சனைகளை அனைத்தையும் திருமறை குரானை படித்து விளங்கி நீங்களே எடுத்துக்கொண்டு தீர்வாக சொல்லலாமே, நீங்களே வந்து தீர்வு காணலாமே. அப்போ அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் மாற வேண்டும். திருமறை குரானை படிக்கக்கூடியவர்களாக ஒட்டுமொத்த உலகத்தில் இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி ஏன் வருகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய நடைமுறையை பார்த்து வருவது சில என்றால், பல திருமறை குரானை படித்து வருவதுதான் அதிகமான விஞ்ஞானிகளாகவும் அதிகமான அமெரிக்கர்களாகவும் ஆப்பிரிக்கக்காரர்களாக இருந்தாலும் உலக நாடுகளெல்லாம் இஸ்லாத்தை நோக்கி பேரளவில் இஸ்லாமியர்களை விட வெளியில் உள்ளவர்கள் தான் இஸ்லாத்தை படித்து இஸ்லாத்திற்குள்ளே நுழைகிறார்கள். ஆகையால் திருமுறை குரானை படித்து தன்னுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளம் அனைத்திற்கும் சொல்யூஷனை தரக்கூடிய இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.